சலிக்காதவர். குருனா குரு தான். அவருக்கு வந்து எந்த ஒரு சென்டிமெண்டலும் இல்லை அப்படின்னு தோணுமா. அப்போ சென்டிமெண்டலே இல்லாதவர் குருவா? அந்த அன்லிமிட்டட் அன்பு, கருணை, பாசம் எல்லாம் இருந்தாலும் கூட அந்த லேகிங் இல்லாதவர் குரு அப்படிங்கிறார். அவர் எப்படி சொல்றார் அப்படின்னா, இந்த உலகத்தோட பிரம்மாண்டத்தை, இந்த பிரபஞ்சத்துடைய பிரம்மாண்டத்தை எப்படி நம்ம உற்று நோக்கிறோமோ, இந்த பிரம்மாண்டத்தை புரிஞ்சுக்க முடியுதா நம்மளால? இந்த உலகம் எப்படி இயங்கிட்டு இருக்குன்னு நினைச்சு பாருங்களேன். சூரியனும் சூரியனை தவிர மீதி இருக்கிற கோள்களும் எப்படி இயங்கிட்டு இருக்கு. அப்ப ஏதோ ஒன்று சூப்பர் பவர் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு சூப்பர் பவர் தான் குரு அப்படிங்கிற. சரியா? குருவை பற்றி அறிதல், குருவை தேடுதல் அறிவு அப்படிங்கிற. நான் அனுபவம்னு சொல்றேன், எல்லாமும் சொல்றேன். குருவை தேர்ந்தெடுப்பது நம்ம தேர்ந்தெடுக்க முடியாது, குரு தான் நம்மளை தேர்ந்தெடுக்கிறார். நாம குருவை தேர்ந்தெடுக்கிறோமா, குரு நம்மளை தேர்ந்தெடுக்கிறாரா? இதுக்கு எல்லாமே ஒரு பிராப்தம் இருக்கணும் நண்பர்களே.